بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலே வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் பொருளாதாரத்தின் மீது தேவையுடையவனாகத்தான் இருக்கிறான். இந்த உலகில் பொருளாதாரம் இல்லாதவர்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் சிரமங்களை எல்லாம் சந்திக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். காசு பணம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகில் தங்களுடைய அவசிய தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ள முடியாத நிலையில் பல்வேறு அவலங்களை பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள் சந்திப்பதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் இந்த பொருளாதாரத்திற்காக, செல்வத்தை ஈட்டுவதற்காக, சம்பாதிப்பதற்காக, தான் சம்பாதித்த பொருளாதாரத்தின் மீது தன் குடும்பத்தை நல்ல முறையில் வைத்துக் கொள்வதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணிக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்கிறோம். நம்முடைய பயணம் எல்லாம் எதை நோக்கி இருக்கிறது? ஒவ்வொரு மனிதனும் அவன் வசதியில் குறைந்தவனாக இருந்தாலும் சரி, வசதியில் நல்ல உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, போதும், இது போதும், இவ்வளவு சம்பாதிச்சிட்டோம் என்கிற ஒரு பதிலை இதில் சொல்லாமல் தன்னுடைய பயணமும் ஓட்டமும் இந்த செல்வத்தை நோக்கி இருப்பதை பார்க்க முடிகிறது. அதனுடைய அவசியமும் இந்த உலகத்தில மனிதனுக்கு இருக்கிறதையும் நாம் மறுக்க முடியாது. அந்த அளவிற்கு தேவையுள்ள இந்த பொருளாதாரத்தை மனிதன் அடைவதற்காக தன்னுடைய வாழ்நாளை எல்லாம் செலவழித்து பொருளாதாரத்தில் ஈடுபட வேண்டும், சம்பாதிப்பதில் ஈடுபட வேண்டும், நம்முடைய குடும்பத்தை நல்ல முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் தவறான எண்ணம் கிடையாது. நம்முடைய மார்க்கம் இதையும் வலியுறுத்தக்கூடிய மார்க்கமாகவும் இருக்கிறது. நல்ல சம்பாதிங்க, உங்களுடைய குடும்பம் உங்களுடைய சம்பாத்தியத்தை கொண்டு நீங்களும் உங்களுக்கு பின்னால் உங்களுடைய சந்ததிகளும் அதன் மூலம் பலன் பெற வேண்டும், பயன் பெற வேண்டும் என்பதையும் அல்லாஹ் வலியுறுத்தாமல் இல்லை. அப்ப மற்ற சமூகத்தில் சொன்னது போன்று நீங்கள் இறை சிந்தனையை பெற வேண்டும் என்று சொன்னால், கடவுளுடைய அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்களை எல்லாம் இழக்க வேண்டும் என்று சொன்ன மார்க்கத்தில் நாம் இருக்கவில்லை. அதை நல்ல சம்பாதிக்க வேண்டும் என்றும் அப்படி சம்பாத்தியத்தில் நல்ல முறையில் ஈடுபடுதல் என்றும் நமக்கு வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கத்தில் தான் நாம் இருக்கிறோம். அதில் எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எங்கே நாம் தவறு செய்கிறோம் என்று சொன்னால், எதை அவசிய தேவை என்று நாம் உணர்ந்திருக்கிறோமோ, எதை நல்ல முறையில் சம்பாதித்து நீங்களும் உங்களுடைய சந்ததிகளும் பயன்பெறுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லியிருக்கிறானோ, அதை அடைவதற்காக, அதை பெறுவதற்காக நாம் களம் இறங்கக்கூடிய நேரத்தில் கண்மூடித்தனமாக அந்த பொருளாதாரத்தின் மீது ஆசை கொள்ளக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். இது ஒரு போதை பொருளை போன்று. செல்வத்தை சம்பாதிப்பதற்காக நீங்கள் களம் இறங்கினால் அதுல ஒரு கட்டுப்பாடு என்று islam வகுத்து வைத்திருக்கிறது, அதையெல்லாம் விட்டு வெளியேற செய்து எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். இந்த சம்பாத்தியம், இந்த பொருளாதாரம், அதன் மீது கொள்ளக்கூடிய அந்த நேசம் நம்மை எங்க கொண்டு செல்கிறது என்றால், பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கு நீ எந்த வழியை வேண்டாலும் கையில் எடுத்துக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்க, அதற்கென்று எந்த கட்டுப்பாடும் இல்லை என்பது போன்று முஸ்லிம்களும் நாளை மறுமையில் இது குறித்து அல்லாஹ்விடம் பதில் சொல்ல வேண்டும் என்ற நம்பிக்கையில் உள்ள முஸ்லிம்கள் கூட இது போன்ற ஒரு பயணத்தில் செல்வதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் இந்த செல்வத்தை பற்றி குறிப்பிடுகிற பொழுது அல் மாலு வல் பனூன ஜீனத்துன் ஹயாத்து துன்யா, அல்லாஹ்வே அப்படித்தான் சொல்லி காட்டுறான். எனக்கும் உங்களுக்கும் இந்த பொருளாதாரத்தின் மீது உள்ள ஒரு நேசத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது இந்த உலகத்தினுடைய கவர்ச்சியாக பொருளாதாரத்தையும் பொருட்செல்வத்தையும் மக்கள் செல்வத்தையும் நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹுவால் இந்த உலகத்தில் அலங்கரிக்கப்பட்டு அப்படி அலங்காரத்தோடு காட்டப்படக்கூடிய ஒரு பொருள் நிச்சயமாக நாம் நேசிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். நேசத்திற்கு அல்லாஹ் சில விதிமுறைகளை, சில கட்டுப்பாடுகளை, இன்னவாறுதான் உங்களுடைய சம்பாத்தியம் இருக்க வேண்டும், பொருளாதார தேடல் இருக்க வேண்டும் என்று சொன்ன அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி இந்த பொருளாதாரம் நம்மை எங்கு அழைத்து செல்கிறது என்று சொன்னால், எப்படி வேண்டுமானாலும் இந்த உலகத்தில் பொருளாதாரத்தை சம்பாதிக்கலாம் என்கிற ஒரு கடுமையான நேசத்தின் பக்கம் நம்மை அழைத்து சென்று பெரும் பாவங்களை இந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதின் காரணமாக எதை அல்லாஹ் தன்னுடைய அருள் என்று சொல்லி காட்டுகிறானோ அந்த அருளை பெறுவதற்கு பாவத்தின் பக்கம் செல்லக்கூடிய நிலைமைக்கு இந்த பொருளாதாரம் அதன் மீது கொண்டிருக்கக்கூடிய கடுமையான நேசம் நம்மை அழைத்து செல்வதையும் மறுப்பதற்கு இல்லை. இதை அல்லாஹ்வே திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நாம் எச்சரிக்கையோடு இந்த உலகத்தில் சம்பாத்தியத்தில் கவனம் செலுத்த வேண்டும், பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வே இதை நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். எப்படி எச்சரிக்கை செய்கிறான்? இந்த செல்வத்தை தேட வேண்டும், பொருளாதாரத்தை சம்பாதிக்க வேண்டும், நல்ல ஒரு வசதி வாய்ப்பை பெற வேண்டும் என்கிற ஒரு எண்ணம், அதன் மீது இருக்கக்கூடிய கடுமையான நேசம், அல்லாஹுடைய நேசத்தை தாண்டி, அல்லாஹுடைய தூதரின் நேசத்தை தாண்டி, அல்லாஹுடைய கட்டளைகளை எல்லாம் தூக்கி ஒதுக்கி வைத்துவிட்டு சம்பாத்தியத்தில் உங்களுக்கு உள்ள கடுமையான நேசம் அல்லாஹ்விடம் உங்களை நன்றி கெட்டத்தனமாக நடக்க செய்கிறது என்று அல்லாஹ்வே திருக்குர்ஆன்ல எச்சரிக்கையும் நமக்கு செய்கிறான். இந்த எச்சரிக்கைகளை எல்லாம் நாம் அலட்சியப்படுத்த முடியாது. சூரத்துல் ஆதியாத் என்கிற அத்தியாயம், இந்த அத்தியாயத்தினுடைய சாராம்சத்தை நீங்கள் பார்த்தால் 100வது அத்தியாயமாக வரக்கூடிய ஆதியாத் என்கிற அத்தியாயத்தை எடுத்து படித்து பாருங்கள். அந்த அத்தியாயத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லுகிற பாடம் என்னவென்று சொன்னால், மனிதன் அல்லாஹுக்கு நன்றி கெட்டத்தனமாக நடக்கிறான். மனிதனை நாம் படைக்கிறோம், அவனுக்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம், அவன் விரும்புகிற மாதிரியான வாழ்க்கையெல்லாம் இந்த உலகத்திலே நாம் அமைத்து தந்திருக்கிறோம். அழகான வடிவத்தில் படைத்து அவனுக்கென்று எல்லா வசதி வாய்ப்புகளையும் நாம் ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய நேரத்துல எனக்கு நன்றி கெட்டவனாக நடக்கிறான். இந்த உலகத்துல ஒரு மனிதன் இதை எதிர்பார்க்கிறானா இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்றியை பற்றி குறிப்பிடுகிறானே, இந்த உலகத்தில் நீங்களும் நானும் எதிர்பார்க்கிறோம். நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்தால் எனக்கு நீங்கள் அதற்குரிய விசுவாசத்தை காட்ட வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது. அதற்கு அவன் மாறு செய்கிற பொழுது, நான் ஒரு உதவி உங்களுக்கு செய்து அந்த உதவிக்கு நீங்கள் மாறு செய்கிற பொழுது இயல்பாகவே எனக்கு என்ன எண்ணம் ஏற்படுதுன்னா, அட பாவி, உன் கஷ்ட நேரத்துல நான் உனக்கு உதவி செஞ்சேனே, இப்படி நன்றி கெட்டத்தனமா நடக்கிறியடா.
கொடுத்தது 50 ரூபா, கொடுத்தது ஒரு 100 ரூபாய், சொற்பமான காசு, சொற்பமான உதவிகளுக்கு அவன் கைமாறு செய்யவில்லை என்றால் நமக்கு அப்படி தோணுகிறது. படைத்தவன் மனிதர்களுக்காக இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு அம்சங்களையும் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், மனிதனுக்காக, மனிதனை பரிசோதிப்பதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த குளோபல் யூனிவர்ஸ் என்பது எப்படிப்பட்ட பிரம்மாண்டமான படைப்பு. அந்த ஒன்றை சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் நாம் எப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும்? ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? கடுமையாக நீங்கள் இந்த செல்வத்தை நேசிப்பது, கண்மூடித்தனமாக நீங்கள் ஓடுவது, கடிவாளம் இல்லாத குதிரை போன்று நீங்கள் ஓடுவது அல்லாஹ்விடம் உங்களை நன்றி கெட்டவனாக நடக்க செய்துவிட்டது. இதை அல்லாஹ் குறிப்பிடுவதற்கு கடிவாளம் போட்ட குதிரை எப்படி கட்டுப்பாடோடு ஓடுமோ, கடிவாளம் இல்லாத குதிரை எப்படி கண்டபடிக்கு ஓடுமோ, அதே அல்லாஹ் உதாரணமாக சொல்றான். சூரத்துல் ஆதியாத் என்பது குதிரையினுடைய பண்புகளை குறிப்பிட்டு அவன் சொல்ல வரக்கூடிய செய்தியை அல்லாஹ் சொல்வதற்கு முன்பாக குதிரையின் அம்சங்களை எல்லாம் அல்லாஹ் பட்டியல் போடுறான். உல் ஆதியாத்தி லபஹன், மூச்சிரைத்து வேகமாக ஓடுபவற்றின் மீது சத்தியமாக, அதே போன்று தீப்பொறியை பறக்க செய்பவற்றின் சத்தியமாக, குதிரையினுடைய ஒவ்வொரு அம்சங்களும் அக்காலத்து மனிதர்கள் புரிந்து கொள்ளும் விதமாகவும் இன்றைய மனிதர்கள் புரிந்து கொள்ளும் விதமாகவும் எக்காலத்திற்கும் புரிந்து கொள்ளும் ஒரு அழகிய உதாரணமாக குதிரையின் தன்மைகளை அல்லாஹ் எடுத்துச் சொல்லி குதிரையினுடைய பண்புகளை எல்லாம் அல்லாஹ் பட்டியல் போட்டு இத்தனை பண்புக்கு உரிய குதிரையின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத். மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாகத்தான் இருக்கிறான், நன்றி செலுத்தக்கூடியவனாகவே இல்லை, நன்றி கெட்டவனாக இருக்கிறான். வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத், அதற்கு சாட்சி வேணுமா? அதற்கு அவனே சாட்சியாக இருக்கிறான். வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத், அவன் செல்வத்தை கடுமையாக நேசிக்கிறான். இந்த காசுன்னு வந்துருச்சுன்னு சொன்னா சம்பாத்தியம் என்று வறுமையானால் நாம மூமின்களாச்சே, மற்ற சமூகத்தை போன்றவர்கள் இல்லையே, நமக்கு படைத்தவன் நம்மை கண்காணிக்கிறான், நாளை நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்மை விசாரிப்பான், நமக்கு அல்லாஹ் அழகான தூதரை கொடுத்திருக்கிறான், அந்த தூதருடைய அழகிய வழிகாட்டுதல் நமக்கு இருக்கிறது. மற்றவர்கள் போன்று கடிவாளமற்ற சமுதாயம் அல்ல, கடிவாளம் போட்ட சமுதாயமாச்சு. நாம் சம்பாதிப்பதற்கென்று ஏராளமான வழிமுறைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எப்படி மீற முடியும் என்கிற எண்ணமெல்லாம் இல்லாமல் அவன் ஓடுகிற ஓட்டத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான், அதற்கு அவனே சாட்சியாக இருக்கிறான். ஏன் அவன் நன்றி கெட்டத்தனமாக போனான் தெரியுமா? அவன் காசு பணத்தை கண்மூடித்தனமாக நேசிக்கிறான், கட்டுப்பாடு இல்லாமல் அதை பெறுவதற்கு அவன் ஆசைப்படுகிறான். அதனால் அவனுடைய நன்றி கெட்டத்தனம் இதன் மூலமாக வெளிப்படுகிறது என்று அல்லாஹ் இந்த அத்தியாயத்திலே சொல்லி காட்டுறான். இதை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? இன்னைக்கு நம்முடைய சமுதாய மக்கள் அது போன்று நடக்கிறார்களா இல்லையா?
அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமா? நாம் நன்றி மறப்பது அதிகமாக எந்த இடத்துல வருது? இந்த பொருளாதார விஷயத்துல தான் வருது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், நம் மீது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொழுகையை கடமையாக ஆக்கியிருக்கிறான். இதுல எந்த ஒரு முஸ்லீமாவது மாற்று கருத்து கொள்ள முடியுமா? நீங்க அந்த ஜமாத்து, நாங்க இந்த ஜமாத்து, நீங்க சொல்லக்கூடிய இந்த கடமையான தொழுகையை ஒப்புக்கொள்ள முடியாது என்று யாராவது சொல்வார்களா? யாரும் சொல்ல முடியாது. தொழுகை என்பது நம் மீது சுமத்தப்பட்ட கடமை என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினீன கிதாபன் மவ்கூதா. தொழுகை நம்பிக்கை கொண்டோர் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய மரணத்திற்கு பிறகு படைத்தவன் உங்களை விசாரிப்பான். அந்த விசாரணை நாளில் உங்களுடைய செயல்களில் முதல் முதலில் நீங்கள் விசாரிக்கப்படுவது உங்கள் தொழுகை குறித்து என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் இந்த உலகில் தொழுகையை விட்டுவிட்டாரோ அவர் காஃபிராகிவிட்டார், என் சமூகத்தை சேர்ந்தவன் இல்லை என்ற இத்தனை எச்சரிக்கைகள் நமக்கு சொல்லப்பட்ட பிறகும் இன்னைக்கு முஸ்லிம்கள் இந்த தொழுகை விஷயத்துல அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், பள்ளிவாசலில் பாங்கு சொல்லப்பட்ட பிறகு பக்கத்திலேயே வியாபாரம் செய்து கொண்டிருப்பார், பக்கத்திலே கடை இருக்கும். அல்லாஹ்வுடைய அழைப்பு கேட்ட மாத்திரத்தில் அந்த ஜமாத்தோடு உழு செய்துவிட்டு அந்த உழுவோடு பள்ளிவாசலுக்கு நடந்து வந்து ஒரு அடிக்கு உரிய நன்மைகளை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு அடியிலும் தீமையினுடைய ஒரு எண்ணிக்கையும் குறைத்துக் கொண்டு அந்த உழுவோடு தூய்மையோடு பள்ளிவாசலுக்குள் நுழைந்து ஜமாத்தோடு தொழுது 27 மடங்கு நன்மை, நீங்கள் தனித்து தொழுதால் இருக்கக்கூடிய நன்மையை விட 27 மடங்கு நன்மை பெறுவதற்குரிய வாய்ப்பை அல்லாஹுடைய தூதரவர்கள் நமக்கு ஏற்படுத்தி தந்திருந்தும் கூட ஷைத்தான் நம்மை எப்படி திசை திருப்புறான்? இந்த பொருளாதாரத்தை காட்டி தான் திசை திருப்புறான். வாங்க சொல்லிட்டாங்க, தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு, கடையில கூட்டமா இருக்குடா, இப்ப போன நீ நிறைய நன்மை சம்பாதிச்சிருவ, போகாத நில்லு, வியாபாரத்துல கவனம் செலுத்து. நம்மை இந்த தொழுகை என்கிற இபாதத்தை விட்டும் தடுக்கக்கூடிய காரியத்தை அல்லாஹுக்கு நன்றி கெட்டத்தனம் என்று சொன்னால் அடிப்படையான விஷயம் எது இல்லையோ, எது விட்டு விட்டார்களோ நீங்கள் காபிராகி விட்டீர்கள் என்ற எச்சரிக்கைக்கு உரிய விஷயத்தில் கூட இன்னைக்கு muslim சமுதாயம் கவனமற்று இருப்பதை பார்க்கிறோமா இல்லையா? தொழுகையில் அந்த அளவுக்கு தொழுகை என்கிற இபாதத்தை புரிந்து கொண்டு நாளை மறுமையிலே அல்லாஹ் நம்மிடத்திலே முதலில் விசாரிப்பான் என்ற அச்சத்தோடு ஓடி வரக்கூடியவர்கள் எத்தனை பேர்? அலட்சியப்படுத்தக்கூடியவர்கள் எத்தனை பேர்? அப்படி அலட்சியம் காட்டுகிறார்கள் என்று சொன்னால் அந்த அலட்சியத்திற்கு இந்த பொருளாதாரம் காரணம் இல்லையா? இந்த பொருளாதாரத்தை கண்மூடித்தனமாக நேசிப்பது காரணம் இல்லையா? இதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. சரி, ஒரு வழியா பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டோம், தொழுகையில சஃப்ல அல்லாஹ் அக்பர் என்று தக்பீரும் கட்டிட்டோம். தக்பீர் கட்டிய மாத்திரத்தில் அப்படியே சிந்தனையோடு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பது போன்று தொழுகையில் நில்லுங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாம் எப்படி அல்லாஹ்வை பார்க்க முடியும்? எதிரே அல்லாஹ் இல்ல, அல்லாஹ்வை எப்படி பார்த்த மாதிரி தொழ முடியும் என்று சொல்லுகிற பொழுது, நீங்கள் அல்லாஹ்வை பார்த்த மாதிரி தொழுவுங்கள், இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உள்ளட்சத்தோடு தொழ சொன்னார்களே, அப்படி நம்மால தொழுகையில நிக்க முடியுதா? அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டிய மாத்திரத்திலேயே நமக்கு எல்லாம் பொருளாதார சிந்தனை தான். வியாபாரம் எப்படி இருக்கு, இவன் வந்திருப்பானா, பொருளை கொடுத்திருப்பானா, காசை வாங்கியிருப்பானா, இப்ப என்ன பார்த்துட்டு இருப்பாங்க தெரியலையே, கல்லாவை இவங்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்திருக்கிறோமே, ஏதோ 50-100 எடுத்து பாக்கெட்ல வைப்பானா, இந்த சிந்தனை இந்த அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீருக்குள்ள வந்தவனையும் இருக்கும். ஜமாத்தோடு தொழக்கூடிய தொழுகையில ஓரளவுக்கு தொழுதுருவார். சுன்னத்தான தொழுகை என்று வச்சுக்கோங்க, ரெண்டாவது ரக்காயத்தா முதல் ரக்காயத்தா, இந்த ருக்கு செஞ்சுட்டோமே, இதுக்கு பிறகு நம்ம அத்தோட சஜிதால முடிக்க போறோமா, இல்ல இன்னொரு ரக்காத்து எழுந்து தொழணுமா, டவுட்டை சைத்தான் ஏற்படுத்துறான். ஏன் தொழுகைக்குள்ள இது போன்ற இடர்பாடுகள் இடையூறுகள் ஏற்படுது? நம்முடைய வியாபாரம் நம்மை திசை திருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப அங்கிருந்து தப்பித்து பள்ளிவாசலுக்குள் வந்தாலும் இங்கும் நம்முடைய சிந்தனை மறக்கடிக்கப்படுகிறது. இறை நினைவால் நம்மால் மூழ்க முடியாத ஒரு சிந்தனைக்கு நம் நிலைக்கு தள்ளப்படுகிறோம் என்று சொன்னால், இந்த பொருளாதாரத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய மனிதன் கொண்டிருக்கக்கூடிய பக்தி, அதன் மீது கொண்டிருக்கக்கூடிய ஆசை மனிதனை இந்த இபாதத்தை செய்ய விடாமல் தடுக்கிறது. இந்த ஜும்மா தொழுகை எடுத்துக்கங்க. ஜும்மாவை பற்றி அல்லாஹ் எப்படி குறிப்பிடுகின்றான்? இந்த இபாதத்தை பற்றி தெரியாதவர்கள் நம்முடைய சமுதாயத்தில் இருக்க முடியாது. இந்த மார்க்கத்தோடு தொடர்பு இல்லாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை என்று சொன்னால் புத்தாடை அணிந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு செல்வதை வழமையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். மற்ற பக்துகள்ல பள்ளிவாசலுக்கு வராதவர்கள் கூட இந்த ஜும்மாவுக்கு ஓடி வருவார்கள். அப்படி விளங்கி வைத்திருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒழுங்கை சொல்லிக் கொடுக்கிறான்? ஜும்மாவிற்கு நீங்கள் அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக நீங்கள் பள்ளிவாசலுக்கு விரையுங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். எத்தனையோ பேர் இந்த ஜும்மாவிலும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்க அது இருந்துட்டு போகுது, அல்லாஹ் சொல்லதான் செய்யறான், அதுக்கெல்லாம் கடையை மூட முடியுமா? இந்த காலத்துல அதெல்லாம் பொருந்துமா? நாம கடையை சாத்தினா மத்தவன் திறந்துட்டு நம்முடைய வியாபாரத்தை அள்ளிக்கிட்டு போயிடுவானே என்று சொல்லி அல்லாஹ்வுடைய உத்தரவு, அவனுடைய கட்டளை, அதன் மீது எந்த ஒரு பயமும் இல்லாமல் பொருளாதாரத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த கட்டுப்பாடையும் மீறலாம். இல்ல கடைசி நேரத்துல அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டும் பொழுது தொழுகைக்கு வந்து ஆஜராகி கொள்ளலாம், இந்த உரை கேட்க வேண்டிய அவசியம் இல்ல, என்ன புதுசா பேசிட போறாங்க, இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு கூட என்ன காரணம் என்று சொன்னால், இந்த பொருளாதாரத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு கண்மூடித்தனமான மோகம். இது கண்மூடித்தனமாக நேசிக்கின்ற காரணத்தினால் அல்லாஹ்வுக்கு நன்றி மறந்து நடக்கக்கூடிய மக்களாக சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது.
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். PJ MI Sulaiman, Shamsulluha, இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள், இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய்.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. tamil nadu thowheed ஜமாத்தின் மேற்பார்வையில் muslim பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, அதிஸ் திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் muslim பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி. ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய். உங்கள் MODகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
அது மட்டுமல்ல, எத்தனை பாவங்களை இந்த பொருளாதாரத்தின் மீது கொள்ளக்கூடிய ஆசை, அதிகம் சம்பாதிக்க வேண்டும், எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் மனிதனை எத்தகைய பாவம் செய்ய தூண்டுது. அல்லாஹ்வுடைய எத்தனை வரம்புகளை மீற நம்மை தூண்டுகிறது. வட்டியை எடுத்துக்கங்க. பொருளாதாரம் ரீதியாக islam நமக்கு தடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாவம் வட்டி. வட்டி குறித்து நமக்கு ஏராளமான எச்சரிக்கை இருக்கு. வட்டி ஹராம் என்பது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தெரியும். ஆனா எத்தனை பேர் அதிலிருந்து விலகக்கூடியவர்களாக இருக்கிறோம்? இது பாவம் என்று தெரிந்து இந்த பாவத்தின் பக்கம் நாம் நெருங்கிவிடக் கூடாது என்று ஓடி வந்தவர்கள் எத்தனை பேர்? அல்லது இதன் மூலம் சம்பாத்தியம் கிடைக்கும் என்று சொன்னால், இதன் மூலம் நம்மை வளப்படுத்திக் கொள்ள முடியும் என்றால் எந்த வழியிலும் செல்லலாம் என்று வட்டிக்குள் நுழைந்தவர்கள் எத்தனை பேர்? வரதட்சணை ஹராம், நீ தான் பெண்ணுக்கு கொடுக்கணும், பெண் வீட்டாரிடமிருந்து ஒரு ரூபாய் வாங்கினாலும் அது உங்களுக்கு ஹராம், அல்லாஹ் தடுத்து விட்டான், கொடுக்கத்தான் சொல்றான், வாங்குவதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை என்று தெளிவாக தெரிந்த பின்பும் கூட இந்த கண்மூடித்தனமான பொருளாதார ஆசை வரதட்சணை வாங்க தூண்டுகிறதா இல்லையா? மோசடி செய்யக்கூடியவன் என்னை சேர்ந்தவன் இல்லை. எவ்வளவு எச்சரிக்கைகள் பாருங்க. ஒரு பக்கம் அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய கவர்ச்சி என்று சொல்லிவிட்டு எச்சரிக்கை செய்யாமல் இருக்கல. ஏராளமான எச்சரிக்கைகள் இந்த பொருளாதாரம் குறித்து அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னதை நாம் பார்க்கிறோம். அப்ப மோசடி செய்யாதீங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், மோசடி செய்யக்கூடியவன் என்னை சேர்ந்தவன் கிடையாது, இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவீர்கள் என்ற எச்சரிக்கை இருந்த போதும் கூட மோசடி செய்வதற்கு தயங்காத சமுதாயமாக இருக்கிறோம். அதே மாதிரி அளவு நிறுவை சம்பந்தமாக எத்தனையோ எச்சரிக்கை நமக்கு இருக்கு. ஒரு இறை தூதரை அல்லாஹ் ஒரு சமுதாயத்திற்கு அனுப்பி அந்த சமுதாயத்தில் மழுங்கி கிடந்த ஒரு தீமையாக இருந்த அளவு நிறுவை மோசடிக்கு எதிராக ஒரு இறை தூதரை அல்லாஹ் அனுப்பி வைத்தான், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். வரலாறை திருக்குரானில் படிக்கிறோம். அளவு நிறுவை விஷயத்துல நம்முடைய சமுதாயம் கவனமற்று இருக்கிறார்கள். ஏன்? அதிகமான சம்பாத்தியம் வருது. நேர்மையான எடை போட்டோம் என்று சொன்னால் என்ன வருவாய் நமக்கு கிடைக்குமோ அதை விட அதிகமான வருவாய் கிடைக்கின்ற பொழுது ஏன் அதற்குள் நுழையக்கூடாது?
அப்ப மோசடி செய்யக்கூடியவர்கள், அளவு நிறுவையில நேர்மையற்று நடக்கக்கூடியவர்கள், வட்டி வரதட்சணை போன்ற ஏராளமான பெரும்பாவங்கள் செய்யக்கூடியவர்கள், பிறருடைய பொருளை ஆசைப்பட்டு அபகரிக்கக்கூடியவர்கள் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறார்களா இல்லையா? ஒட்டுமொத்தமாக சொல்ல முடியாவிட்டால் கூட அல்லாஹுக்கு பயந்து நேர்மையாக நடக்கக்கூடியவர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள், மறுக்க முடியாது. ஆனால் கண்மூடித்தனமான ஆசை அல்லாஹுடைய இந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் மீற செய்கிறது. மீறக்கூடியவர்கள் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடியதையும் பார்க்கிறோமா இல்லையா? பிறர் பொருள் மீது கொள்ளக்கூடிய ஆசை, அவனுடைய சொத்தை அபகரிப்பதற்கு, அதை பெறுவதற்கு, அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, கொலை செய்வதற்கு கூட தயங்காத அளவிற்கு இந்த பொருளாதார ஆசை மனிதனுக்கு மிகைத்திருக்கிறதா இல்லையா? மிகைத்துத்தான் இருக்கிறது. அல்லாஹுடைய இத்தனை கட்டுப்பாடுகள், இத்தனை வரம்புகள் எதையும் கண்டு கொள்ளாமல் அவன் பாட்டுக்கு பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு அவன் இஷ்டத்திற்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறான். கடிவாளம் போடாத குதிரை போன்று பயணம் செய்து கொண்டிருக்கிறான். இதைத்தான் அல்லாஹ் அந்த வசனத்தில் குறிப்பிட்டு சொல்றான், மனிதன் அல்லாஹுக்கு நன்றி கெட்டவனாக நடந்து கொண்டிருக்கிறான். இது மாதிரி வரம்பு மீறக்கூடிய காரியங்கள், காசு பணம் சம்பாதிப்பதற்கு ஏராளமான கட்டுப்பாடுகள் மட்டும் போடப்படல. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், கடுமையான ஒரு எச்சரிக்கை. ஒரு மனிதன், ஒரு ஆன்மா, அவன் இந்த உலகத்தில் எப்படி சம்பாதித்தான், அந்த பொருளாதாரத்தை எப்படி செலவிட்டான் என்று விசாரணை முடியாதவரை அவனுடைய பாதங்கள் அந்த விசாரணை தளத்தை விட்டு நகராது. எப்படிப்பட்ட எச்சரிக்கை பாருங்கள். நீங்களும் நானும் சந்திக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. இந்த மறுமை வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் அதை அலட்சியப்படுத்தலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும். ஒரு ரூபாய் சம்பாதித்தாலும் இந்த சம்பாத்தியம் எப்படி என்று அல்லாஹ் விசாரிப்பான். நாம் 100 ரூபாய் செலவழித்தாலும் இந்த 100 ரூபாய் எந்த வகைக்கு செலவழித்தாய் என்ற விசாரணை செய்யப்படாமல் ஒருவருடைய பாதம் அதை விட்டு நகராது என்று சொன்னால் நம்முடைய வருமானத்தை ஈட்டக்கூடிய விஷயத்தில் நம்முடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய கவனம் எப்படி இருக்க வேண்டும்? அப்படி கவனத்தோடு தான் பொருளாதாரத்தை ஈட்டுகிறோமா? அப்படி ஈட்டாதவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகிறான், இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா லித்தாகீன மஆபா. வரம்பு மீறக்கூடியவர்கள் இந்த உலகில் வாடுகிற பொழுது இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படித்தான் தொழ வேண்டும், இப்படித்தான் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் இருக்க வேண்டும், இப்படித்தான் உங்களுடைய வியாபாரம் இருக்க வேண்டும், இப்படித்தான் உங்களுடைய சம்பாத்தியம் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நமக்கு வரம்பு போடப்பட்டிருக்கிறது. வரம்புக்கு உட்பட்ட சமுதாயம் என்பதனால் தான் நீங்களும் நானும் muslim என்று சொல்லுகிறோம். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா லித்தாகீன மஆபா. வரம்பு மீறக்கூடியவர்களின் தங்குமிடமாக நரகம் காத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இதை அலட்சியமாக கருதுகிறீர்கள், சின்ன தப்புன்னு நினைக்கிறீங்க. சம்பாதிப்பதற்கு எந்த வழியை வேண்டுமானாலும் தேர்வு செய்யலாம். தடுக்கப்பட்ட வழியாக இருந்தாலும் ஹராமான வழியாக இருந்தாலும் நமக்கு வேண்டியது பொருளாதாரம். அதை ஈட்டுவதற்கு எந்த வழியில் வேண்டுமானாலும் செல்லலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களே, இது வரம்பு மீறக்கூடிய பாவத்திலே கொண்டு வந்து விடும். வரம்பு மீறியோரின் தங்குமிடம் நரகமாக இருக்கிறது.
ஃபீஹா அஹ்காபா, அதில் அவர்கள் யுகம் யுகமாய் இருப்பார்கள். ஏன் என் பேச்சை கேட்கல? நான் இந்த விஷயத்தில் கட்டுப்பாடு போடுகிற பொழுது ஏன் வட்டியின் பக்கம் போனீர்? எதனால வரதட்சணை வாங்குனீங்க? எதற்கு தடுக்கப்பட்ட பொருளாதாரத்தை உங்களுடைய வருமானமாக ஈட்டிக் கொண்டீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யுகம் யுகமாய் நரகத்தில் தண்டிக்கக்கூடிய ஒரு கடும் குற்றத்திற்குரிய செயலாக தன்னுடைய வரம்புகளை மீறுவதை அல்லாஹ் வைத்திருக்கிறான். பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு தானே எல்லா வரம்புகளையும் நாம எக்ஸிட் பண்றோம். எல்லா கட்டுப்பாடுகளையும் தகர்த்து எறிவது எங்க வரும்? சம்பாதிக்க வேண்டும், காசு பணத்தை சேர்க்க வேண்டும். சேர்க்க வேண்டும் என்பதற்காக எவன் தலையிலும் காலை தூக்கி வைத்து மிதித்து விட்டு செல்லலாம். எவன் பாதிக்கப்பட்டாலும் நமக்கு கவலை இல்லை, நம்மால் எத்தனை கஷ்டம் நஷ்டம் பிறருக்கு ஏற்பட்டாலும் கவலை இல்லை, நான் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம். இதுல மூமின்கள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பக்கம் நரகத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய வேலையை பண்ணுது, இன்னொரு புறம் பார்த்தோம் என்று சொன்னால் எத்தனையோ நன்மைகள் அல்லாஹ் செல்வத்தை கொடுத்துவிட்டு எவ்வாறு செலவு செய்கிறீர்கள் என்பதை கவனிப்பதற்காக நம்மை ஒரு பொறுப்பாளராகத்தான் ஆக்கியிருக்கிறான், சொந்தக்காரனாக நம்மை ஆக்கல. எவர் ஒருவர் கோடீஸ்வரராக இருந்தாலும் நீங்கள் பொறுப்பாளர்கள் தான். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்தின் மீது பொறுப்பாளர்கள். செல்வத்துக்கு சொந்தக்காரன் ரப்புல் ஆலமீன். இந்த உணர்வு வரணும். அப்ப எப்படி செலவு செய்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் கவனிக்கிறான். ஏழை எளிய மக்களுக்கு போகுதா? ஜகாத்தாக தர்மமாக கடமையான தர்மமாக போகுதா? சொந்த பந்தங்களில் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு அது உதவி செய்யப்படுதா? அல்லாஹ்வுடைய பாதையில் பள்ளிவாசல்களுக்கும் இன்னும் ஏராளமான பணிகளுக்கும் அழைப்பு பணிகளுக்கும் இந்த பொருளாதாரம் செலவு செய்யப்பட்டிருக்கா? இல்ல தன்னுடைய பெருமைக்காக தன்னுடைய பகட்டுக்காக நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் என்பதை காட்டும் முகமாக இந்த பொருளாதாரம் செலவு செய்யப்பட்டிருக்கா? இதுவும் கண்காணிக்கப்படும். அப்ப நன்மைகளை சம்பாதிப்பதற்கும் இதில் ஏராளமான வாய்ப்புகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். ஒத்த ரூபாயை தூக்கி போட்டா 700 மடங்கு நன்மை. இப்படி ஒரு போனஸை அல்லாஹ் வேற எந்த ஒரு செயலுக்கும் கொடுக்கல. தர்மம் செய்து பாருங்கள், பிறருடைய கஷ்டத்திற்காக நீங்கள் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருந்தாலும் உங்களுடைய செல்வத்திலிருந்து குறைந்த தர்மத்தை செய்தால், ஒரு துண்டு பேர் ஒரு பேரிச்சம்பழம் தான் வச்சிருக்கிறீங்க, அந்த அதிலிருந்து ஒரு துண்டை நீங்கள் எடுத்துக் கொடுத்தாலும் அது உங்களை நரகத்தின் காக்கக்கூடிய கேடயமாக இருக்கும். இவ்வளவு வலியுறுத்தி சொல்லப்பட்ட மார்க்கத்துல தர்மத்தின் பக்கம் ஆர்வம் காட்டாமல் சம்பாதித்த செல்வம் எல்லாம் நமக்கு மட்டும் பயன்பெற வேண்டும், இதை நம்மை விட்டு யாருக்கும் போயிடக்கூடாது என்று செலவழிக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹுடைய வரம்புகளை மீறினாலும் அவர்களுக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நரகம் என்கிற எச்சரிக்கை இருக்குது. அப்ப நாம என்ன பார்க்கணும்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பொருளாதார விஷயத்தில் மனிதனை சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நம்முடைய சம்பாத்தியம் நேர்மையாக இருக்குதா? அல்லாஹ்வுக்கு பயந்து அவனுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள இருக்கா? அதை விட்டு வெளியேறி நம்ம நடக்கிறோமா என்று அல்லாஹ் பார்க்கிறான். ஒரு வசனத்தில் அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான்.
நம்மை நம்முடைய ஈமானை வலுப்படுத்தும் விதமாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? இப்படி பொருளாதாரத்தின் மீது ஆசை கொண்டு செல்வத்தை சம்பாதிப்பதற்காக அவர்கள் விரும்பியவாறு ஓட்டம் எடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கூட்டத்தாரை அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த கூட்டத்தில் ஒருவராக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அந்த வசனத்துல சூரத்துல் அன்னூர் என்கிற அத்தியாயம் 37வது வசனத்துல அல்லாஹ் அப்படியே தெளிவா சொல்லி காட்டுறான். ரிஜாலுன் லா துல்ஹிஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாத். வணிகமோ வர்த்தகமோ இந்த காசு பணமோ பணம் இருக்கிறது, இது அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் அவர்களை திசை திருப்பாது, அவர்களை திசை திருப்பாது. வ இகாமிஸ் ஸலாத்தி, தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும் அவர்களை திசை திருப்பாது. வ ஈதாஇஸ் ஸகாத், ஜகாத் கொடுப்பதை விட்டும் அவர்களை திசை திருப்பாது. ஏன் என்று சொன்னால் யஹாஃபூன யௌமன் ததகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார், பார்வைகளும் உள்ளங்களும் தடுமாறக்கூடிய நாளை அவர்கள் அஞ்சுவார்கள். இந்த உலகத்தில் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் செலவழித்து விட்டு போகலாம், படைத்தவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தில் என்னுடைய மரணம் என்பது நிச்சயம், என்னுடைய மரணத்திற்கு பிறகு அல்லாஹ்வுடைய விசாரணை என்பது உண்மை. அவனுடைய விசாரணை நாளை கண்டு நான் அஞ்சுகிறேன். என் பார்வைகளும் என் உள்ளங்களும் எந்த நாள் குறித்து அஞ்சு கொண்டிருக்கிறதோ அதை பற்றிய அச்சத்தின் காரணமாக வேண்டாம், அல்லாஹ் அனுமதித்த வழியில் எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், உலக கோடீஸ்வரர் பட்டியல் கூட வரலாம், ஆனால் அல்லாஹ் அனுமதித்த வழியில் உள்ள பொருளாதாரமாக இருக்கணும். தடுத்த வழியில் எத்தனை கோடி ரூபாய் வந்தாலும் சரி தூக்கி எறியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் இறையச்சத்திற்கு நெருக்கமானது. அல்லாஹ் அனுமதித்த வழியில் பொருளாதாரத்தை ஈட்டி அவன் சொல்லி காட்டிய வழிமுறையில் பொருளாதாரத்தை செலவழித்து ஈருலகிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை Tamil Nadu Thowheed Jamath நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட 24 மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் Tamil Nadu Thowheed Jamath நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜகாத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் tamil nadu thowheed jamath வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி tamil nadu thowheed jamath மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
الله أكبر الله أكبر.